ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டு ஆயுத பூஜை சிம்பிளாக எப்படி எங்கள் அம்மாவும் நானும் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு எனக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. அது யாருக்குமே நான் சொல்லலை. இன்றைக்கி எனக்கு பர்த்டே. அம்மாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அவ்வளோதான், என்னோடய பர்த்டே முடிஞ்சது. என்னோடய பர்த்டே ட்ரெஸ் இதுதான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக காமிச்சிருமா. இப்படி தான் என்னோடய புடவை. இது என்னோடய பையன்தான் எனக்கு எடுத்து கொடுத்தது. ஆனால் கட்டாமையே வச்சுருந்தேன். இன்றைக்கி பர்த்டேக்கு கல்யாண க க கட்டிடலான்னு சொல்லிட்டு கட்டி, ஆமாம் கட்டிட்டேன்.
மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த சீலை.
வாங்க, இப்போ என்னோடய வீடியோ வந்து அதாவது எப்படி நாங்கள் வந்து ஆயுத பூஜை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா சுண்டல் வேக வச்சு தாளித்து வச்சுட்டேன். தேங்காய் திருகி போடலை, அப்படியே தாளிச்சாச்சு. மாயிலை தோரணம் வீட்டுக்கு கட்டியாச்சு. அப்போ தான் மங்களகரமாக இருக்கும். கதவு நிலவு ஜன்னல் எல்லாத்துக்குமே திண்ணீர் பட்டை போட்டாச்சு. பாருங்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்துக்கும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கும் போட்டு சாமியை அலங்காரம் பண்ணி எல்லாமே பூவெல்லாம் வச்சு அலங்கரித்து கீழே எடுத்து வச்சுட்டு சா சாமி கும்பிடுவோம். ஒரு டேபிள் மேலே வெள்ளை துணி விரித்து அதுக்கு மேலே வாழை இலை, பழம், பொரிகடலை, சுண்டல் எல்லாமே வச்சு தான் சாமி கும்பிடுவோம். இதுதான் வழக்கம். எப்போவுமே நாங்கள் இப்படி தான் செய்கிறோம் எங்கள் வீட்டில். மற்ற பக்கம் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. முக்கால்வாசி வீட்டில் இப்படி தான் செய்வாங்க. வேணும்னா கரும்பு, பழம், இன்னும் என்னென்ன வேணுமோ வச்சு சாமி கும்பிடலாம். அது நம்மளோட விருப்பம். வண்டி சாவி இருந்தால் வண்டி சாவி, புக்கு எது வேணாலும் வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், இப்போ அம்மா வந்து ஃபஸ்ட்டு வந்து இது காமிச்சாங்க, பத்தி காமிச்சிட்டு அந்த இதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தீபாராதனை காமிக்கணும். இந்த மாதிரி தீபாராதனை காமிச்சு வச்சுட்டு தான் நம்ம சாமி கும்பிடணும். கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் எங்களுக்கு, அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு அதே பற்றி வச்சாச்சு. நிற சொம்பு தண்ணி வச்சு நீர் வளாவணும். இந்த மாதிரிலாம் பண்ணி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம் எப்போவுமே. இந்த தடவை ஒரு பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது ரொம்ப நல்லா வரணும்னு சொல்லி அம்மா வேண்டிக்கிறாங்க. நானும் தான் வேண்டியிருக்கிறேன். கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி நீங்களும் உங்களோட பிளெஸ்ஸிங்கை கொடுங்க எங்களுக்கு. கண்டிப்பாக இது நல்லா வரணும்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். நான் போன வருஷம் எங்களுக்கு தெரியாது இப்படி ஒரு பிஸ்னஸ் அமையும்னு. இந்த வருஷம் அமைஞ்சிருக்குது, தானாகவே அமைஞ்சுது அது. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அடுத்த வருஷம் சாமி கும்பிடும்போது இன்னும் நல்ல முறையில் அது மேலும் மேலும் வளரணும்னு நீங்கள் எல்லாருமே எங்களை வாழ்த்தணும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய பிறந்தநாளும் கூட, அதனால் கரெக்டாக ஆயுத பூஜை அன்னைக்கு வந்து நாள் மாறி வந்திருக்குது. அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாமி கும்பிடுவோம். நீங்கள் என்ன மாதிரி சாமி கும்பிடுவீங்க, எப்படி என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்கள்.
இதெல்லாம் நான் சொல்லணுமா சித்ரா? ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு ஆயுத பூஜை சிறப்பாக கொண்டாடிட்டோம் சிம்பிளாக. நீங்கள்லாம் எப்படி கொண்டாடுறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.
Bye friends.